இருந்து இந்திய திருச்சபை வரலாற்றில் இப்படி நடந்ததாய் சம்பவம் இல்லை. ஒரு திருநங்கையாய் சேலை கட்டி ஒரு வேதாகம் கல்லூரி 4 ஆண்டுகள் முடித்து ஒரு திருச்சபைக்கு போய் போதகராக இருந்து ஊழியம் செய்தது சரித்திரம் இல்லை. ஆனா கர்த்தர் சரித்திரங்களை உண்டாக்கும்படியாக கர்த்தர் அடியாளை முன்குறித்திருக்கிறார் என்பது எனக்கு தெரியாது. நான் பிறந்தது வேஸ்ட், நான் பிறப்புல எந்த அர்த்தம் இல்லை, நான் சாவதுதான் முடியும் என்று சொல்லி இருந்து சாக துணிந்து மாத்திரை போட்ட என்னை கர்த்தர் ஜீவனோடு பாதுகாத்து அவர் திட்டத்தின்படி அவர் என் கரம் பிடித்து நடத்தினதனால் அந்த சாட்சி பெற்றுக்கொள்ள கர்த்தர் கிருபை தந்தார். நிறைய பேருக்கு கோபம் கர்த்தர் மேல, ஏன் எனக்கு நடக்கல, எனக்கு ஏன் பாடு, எனக்கு ஏன் கஷ்டம்? உங்களுக்கு தெரியாதுங்க. எங்க அம்மா அப்பாவை நான் 13 ஆண்டுகளாக பிரிஞ்சிருந்திருக்கேன். நான் சாப்பிட்டேன்னா கூட உங்களுக்கு தெரியாது, நான் உயிரோடு இருக்கிறேன்னா கூட உங்க கண்டு கொள்ளல. ஆனா கர்த்தரை நம்பி வந்த கர்த்தர் வெக்கப்படல. அதே திருநங்கை பிள்ளைங்க கேட்டாங்க, என்னடி பொண்ணா மாறினது எதற்கு, உலக வாழ்க்கையை என்ஜாய் பண்ணாம இப்படி இருக்கிறீங்க, நீ பெண்ணா மாறினது வேஸ்ட் என்று சொன்னாங்க. நான் என் உணர்வுப்படி நான் வாழ வந்தேன், பெண்ணா அடையாளமான என் பிரியம் எல்லாம் என் கர்த்தர் மாத்திரமே, அவருக்காக மாத்திரம்தான் வாழ்வேன் என்று சொல்லி நிற்னேன். கர்த்தர் அவங்க மத்தியிலும் வைக்கப்படப்படவே இல்லை. யாரு முன்னாடி வைக்கப்பட்டு நிக்கணும்? தலை குனிந்து இருக்கிறவர்களை தலை நிமிர செய்கின்ற தேவன் ஆச்சரியமாக ஆச்சரியமாக நடத்தினார். பேப்பர்ல வந்தோடனே எங்க அம்மா கேட்டேன், நான் வீட்டுக்கு வந்து உங்களை பார்க்கட்டுமா? டேய், உன் தம்பி கல்யாணத்தோட எல்லாரும் ஒன்னே தாண்டா விசாரிச்சாங்க. அவமானமா இருந்தது எனக்கு. சேலை கட்டின போட்டோ எல்லாம் வந்துடுச்சு. போட்டோல நான் நீ ஃபாதரை படிக்க போயிட்டுன்னு சொல்லி வச்சிருந்தேன், எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு நீ சேலை கட்டின போட்டோ வந்துச்சுன்னு. உங்களை பார்க்கணும், வராத உங்க அப்பா வெட்டிடுவேன்னு சொல்லியிருக்கிறார். எங்க அப்பா என்ன வெட்டுவாரா? சரி, அவ்வளவு கல் நெஞ்சு ஆயிட்டு அவருக்கு. பரவாயில்ல, கொஞ்ச நாள் ஜெபம் பண்ணிட்டு மறுபடியும் போன் அடிக்கிறேன். அப்பா உங்களை பார்க்கணும் எனக்கு ஆசையா இருக்கு. அம்மா நான் வரட்டுமா? வரட்டுமா? வா, யாருக்கும் தெரியாம வா, யாருக்கும் தெரியாம வா. நான் என்ன தவறு பண்ண யாருக்கும் தெரியாதுன்னு என் முகத்தை மறைத்து கொண்டு போவதற்கு நான் ஒழுக்கமா பரிசுத்தமா படித்து ஒரு ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறேன். நான் ஏன் வெக்கப்படணும் முகத்தை மூடிட்டு வரணும்னு சொல்லி மாலை நேரத்துல என் வீட்டுக்கு போறேன், என் சொந்த ஊருக்கு. எங்க அம்மாக்கு வயசாயிடுச்சு, என் முகமெல்லாம் மாறிட்டு, எனக்கு அடையாளம் தெரியல அவங்களுக்கு என்னைய.
வாசல்ல அங்க உள்ள போய் நின்றுட்டு அம்மான்னு கூப்பிடுறேன். எங்க அம்மா என்னை கூப்பிடுறாங்க, வாங்க சிஸ்டர் உள்ள அப்படின்னு. எனக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா இது நம்மளை தான் கூப்பிடுறாங்களா, சிஸ்டர் உள்ள வாங்கன்னு சொல்றாங்களேன்னு பார்த்தா கரண்ட் ரீடிங் எடுக்கிற புள்ள வந்திருக்குன்னு நினைச்சிட்டு வாங்கன்னு கூப்பிட்டாங்க அவங்க. நான் தாம்மான்னு உடனே அவங்க அழுது, எங்க அப்பாவும் அழுதார் என்னை பார்த்துட்டு. சந்தோஷம். என் தகப்பன் சொன்ன வார்த்தை பேப்பர்ல பார்த்துட்டு அங்கேயே போட்டு இருப்பியாமே, நீ வா பாஸ்டர்ன்னு சொல்லிக்கிறதுக்கு எனக்கு பெருமை, நீ சுடிதார் போடு என்னத்தினாலும் போடு, என் பிள்ளை பாஸ்டர்ன்னு சொல்ல எனக்கு பெருமையா இருக்குன்னு சொல்லத்துக்கு என் தகப்பனருடைய நாவலை கத்திருந்த வார்த்தையை வைத்தவா. அவங்க அப்பா சாமியாடி, ஆனா அவங்க பேர பிள்ளை இப்ப திருநங்கை பாஸ்டராக கத்தர் வைத்திருக்கிறவா. ஆமென். சந்தோஷமே வராது போல இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. அத்தை நல்லவா, ரொம்ப நல்ல அருமையான தேவனை பாடாம தான் இருக்க முடியுமா? பாருங்க, 5 திருநங்கை பிள்ளைங்க வந்தாங்க. அவங்க அம்மா அப்பா ஊட்டிட்டு வந்தாங்க. அவங்களுடைய மாற்றங்களுக்காக வந்தவங்க. சென்னையில வீடு பார்த்து வச்சு கோவிலம் பக்கத்துல இருந்தாங்க. இருங்க பத்திரமா, என்னை போல நீங்களும் கஷ்டப்படாதீங்க. ரவுடிங்க மிரட்டுவாங்க, காசு புடிங்கிட்டு ஓடிடுவான், பிச்சை எடுத்த பணத்தை எல்லாத்தையும். கத்தி முனையில வாழ்க்கை, நைட் நேரத்துல கழுத்தறுத்து போட்டுடுவான். பாவம், கேட்க நாதி இல்லாத கூட்டம், அப்படிதான் நடக்கும். ஆனா அந்த நிலைமை என் பிள்ளைகளுக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பத்திரமா வச்சு பிள்ளைகளை பாதுகாத்துட்டு இருந்தேன். நான் கேட்டேன் ஜெபம் பண்ண, ஏசப்பா நான் தான் கஷ்டப்பட்ட அவமானப்பட்ட என் அம்மானு கூப்பிட்ட பிள்ளைங்க, என் வயிற்றுல சுமந்து பெத்துடாத பிள்ளைங்க, யாரோட பிள்ளைங்கப்பா, அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். அதற்காக முழங்கால் படிட்டு ஜெபம் பண்ண என் கர்த்தர் ஜெபத்தை கேட்க ஆரம்பித்தவா. எப்படி கேட்டாரு தெரியுமா? இந்தியாவுல முதல் சப் இன்ஸ்பெக்டராக ஒரு பொண்ணை கத்தர் கொண்டு வந்தா. ரெண்டாவது பிள்ளைங்க ஜிஹெச்ல லேப் டெக்னீஷியனாக மைக்ரோ பயாலஜிஸ்ட் முடிச்சு ஃபர்ஸ்ட் இந்தியன் லேப் டெக்னீஷியனாக கத்தர் கொண்டு வந்தா. மிச்சம் 2 பிள்ளைங்க நல்லா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு கனமான ஒரு வேலையை கத்தர் செய்யும்படியாக பெற்றெடுக்காத பிள்ளைகளுக்காக ஏறெடுக்கப்பட்ட ஜெபத்தை கத்தர் கேட்பார் என்றார். பெற்று எடுத்த பிள்ளைகள் வலியோடு கனவுகளோடு சுமந்தெடுத்த உங்க ஜெபத்தை கத்தர் கேட்காம இருப்பாரா? கேட்பாரா இல்லையா? ஜெபத்தை கேட்பாரா இல்லையா? கேட்பார் என்று சொன்னவங்க ஜெபத்தை மட்டும் உடனே கேளுங்க ஆண்டவரே. வாயே திறக்க மாட்டேங்காங்கப்பா நிறைய பேரு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல தேவன் 3 திருநங்கை ஊழியர்களை உருவாக்க கடவுள் கிருபை தந்தா. மேற்கொண்டு பிடி கிளாஸ் போன பேச்சுலர் ஆஃப் டிவினிட்டி அதையும் படிச்சேன். ஏன் படிச்சேன் தெரியுமா? படிக்கலைன்னா யாருமே மதிக்கிறது இல்லை. ஈவன் பாஸ்டர் உள்பட பிசாசுன்னு சொல்லி துரத்தி விட்டாங்கல்ல, பைபிள் வசனத்தின் மூலியமா நம்ம பேச வேண்டாம். படிச்சேன். இன்னைக்கு எங்க போனாலும் கர்த்தர் அந்த மகிமையை கர்த்தர் கொடுத்தவா. தேவன் யாரையும் குறைவாய் நடத்த விரும்புவதில்லை, பரிபூரணமாய் நடத்த உதவி செய்கிறவா. தம்பி கல்யாண பத்திரிகை கொண்டு வந்து கொடுத்தான் காலேஜ் படிக்கும்போது. கொடுத்துட்டு சொன்னான், அண்ணன் அக்கா ஆயிட்டே நீ கல்யாணத்துக்கு வராத, பத்திரிகை கொடுத்துட்டு வராதுன்னு சொன்ன ஒரே தம்பி என் தம்பியா தான் இருப்பான். ஆனா கர்த்தர் பாருங்க, நான் நடத்தின திருச்சபையிலிருந்து ஒரு பையனுக்கு நிச்சயதார்த்தத்தை நடத்தி அந்த பத்திரிகையில் அவன் எழுதி, நான் எனக்கு மேல ஒரு பாஸ்டர் இருந்தார், அவர் பேரை போட்டு கொடுத்தேன். அவன் என் பேரை போட்டு பாஸ்டர் பாரதி தலைமையில திருமணம் நடத்தி வைக்கப்படும் என்று ஊரெல்லாம் கொடுக்கும்படி கர்த்தர் மாத்தினவா. எங்க நடக்கும் இந்த சம்பவம்? எங்கே நடக்கும்? காலங்கள் ஓடிவிட்டது, 15 ஆண்டுகள் ஆயிற்று. தேவன் மகிமை மேல மகிமை கொடுக்கார். தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை என்று வேதம் பார்க்கப்படுகிறது. அதிசயமாக கர்த்தர் செய்தவர் இன்னைக்கு உங்க மத்தியில் ஆச்சரியமாக கர்த்தர் நிறுத்த கர்த்தர் வைத்திருக்கிறார். பசியிலும் பட்டினியிலும் ஆபத்து நேரத்திலும் கர்த்தர் பாதுகாத்து இன்னைக்கு உங்க மத்தியில சாட்சியை நிறுத்துவார் என்றார். அவரை போல மெய் தேவனை நான் எனக்கு பார்த்ததே இல்லை. சீக்கிரமாய் இந்த உலகத்திற்கு வந்து உங்களை என்னை மீட்டு செல்வேன் என்று சொன்னவர் மகிமையாக கர்த்தர் வைத்திருக்கிறவர். ஹல்லேலூயா. இன்னைக்கு என் வீட்டுல எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும் என்கிட்ட டேட் கேட்காம யாரும் என்ன செய்ய போறதில்லை, செய்யறது இல்லை. நான் இருக்கிறேனா இல்லைன்னு கூட உங்களுக்கு தெரியாது ஒரு காலத்துல. ஆனா இன்னைக்கு பாஸ்டர்மாவை கூப்பிடுங்க, அவங்க இருக்காங்களான்னு கேளுங்க. ஒதுக்கி வைத்த குடும்பம் இன்னைக்கு சேர்த்து கொண்டது. கர்த்தர் அரவணைச்சவர், அவங்க முன்னாடி வைக்கப்பட விடாதபடி கர்த்தர் தலை நிமிரச் செய்தவர். ஹல்லேலூயா. இன்னைக்கு என் குடும்பம் முழுவதும் கர்த்தர் ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி, என் தாயை கிறிஸ்துக்குள்ளாக நடத்தி மரணம் அடைந்தார்கள், கர்த்தருக்குள்ள நித்திரை அடைந்தார்கள். இன்னைக்கு என் குடும்பம் முழுவதும் தேவனை தேடுகிற பிள்ளைகளாக கர்த்தர் மாற கிருபை செய்தார். பஸ் ஏற தெரியாம நின்று இருந்த என்ன கர்த்தர் இன்னைக்கு பிளைட் ஏறி வெளிநாடுகளுக்கு சென்று கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கும்படியாக கர்த்தர் மாற்றி இருக்கிறவா. அடைக்கப்பட்ட அநேக திருச்சபை கதவுகள் இன்னைக்கு திறக்கப்பட்டு போகாத இடமில்ல அளவுக்கு கர்த்தர் மாற்றி வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆசீர்வாதமாய் கர்த்தர் நடத்துகிறார். எங்களுக்காக நீங்கள் செபியுங்கள் தொடர்ந்து. ஆமென். சொல்லிட்டீங்க, ஜெபிக்கணும். பிறருக்காக நான் ஜெபிக்காதிருந்தால் நான் பாவம் செய்கிறேன் என்று சாமுவேல் சொல்கிறார். உங்களுக்காக நான் விண்ணப்பம் செய்யாதிருந்தால் நான் பாவம் செய்கிறேன். திருடல, பொய் சொல்லல, கொலை செய்யல, தவறாய் விபசாரம் எதுவும் பண்ணல. ஆனா வேதம் இன்னும் அதிகமா சொல்லுது, பிறருக்காக ஜெபிக்காதிருந்தால் அது பாவம் என்று. இன்னைக்கு நிறைய பேருடைய ஜெபம் சுயநலமான ஜெபமாக இருக்கிறது, எனக்கானவைகளாக இருக்கிறது இல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது பிறருக்காக. உங்கள் மீதும் என் மீதும் கர்த்தர் நம்பிக்கை வைத்திருக்கிறார். பிறருக்காக நீங்கள் ஜெபிக்கும்படி, ஆண்டவர் அவர்கள் ரட்சித்து கொண்டு வரும்படி, சிறைப்பட்ட ஜனங்களை விடுதலையாக்கப்பட்ட நிறைய பேர் அடிமைத்தனத்துல இன்னைக்கு இருக்கிறார்கள். குடிக்கு, பாவ வாழ்க்கைக்கு, போனுக்கு விடுதலை இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனா உங்களை என்னை கொண்டு அவர்கள் இரட்சகராக நிறுத்தி அவர்கள் விடுதலை செய்ய கர்த்தர் திட்டம் வைத்திருக்கிறவர். ஹல்லேலூயா.
சில பேர் சொல்றாங்க, நாங்களே இன்னும் சிக்கி கொண்டுதாம்மா இருக்கோம், எங்களால கூட விடுதலை படவே முடியல. ஜெபிக்கும் முதல்ல போன பக்கத்துல உட்காந்து ஏதாவது மெசேஜ் வந்து எடுத்து எடுத்து பார்த்துட்டு தான் கண்ணை மூடி ஜெபிக்கிறேன், நானே சரியா விடுதலையாகாம இருக்கேன். இல்ல, உன்னை கொண்டு பல பேருக்கு உன்னை ஆசீர்வாதமாய் கர்த்தர் நிறுத்த ஆவியானவர் திட்டம் வைத்திருக்கிறவர். ஒரு நாளும் எண்ணிக்கொள்ளாதீங்க, ஏன் பிறந்தேன், என் பிறப்புல வேஸ்டோ அர்த்தம் இல்லை என்று யோசிக்காதே. உன் பிறப்பு விசேஷித்தமானது. உன்னை நம்புகிறார் கர்த்தர். உன்னை கொண்டு பல பேருக்கு ஆசீர்வாதமாய் உன்னை மாற்ற கர்த்தர் திட்டம் வைத்திருக்கிறார். ஆமாப்பா, என் மேல திட்டம் வைத்திருக்கீங்க என்று நினைக்கிறவங்க மாத்திரம் ஓங்கி ஒரு அல்லேலூயா சொன்னா போதும். சொன்னவங்களை மாத்திரம் கர்த்தர் நடத்தினீங்கன்னா போதும். ஆண்டவரே, கேட்கிற பிள்ளைகள் பெற்றுக்கொள்ள, கேட்கிறவங்களுக்கு தான் கொடுக்கப்படும். அங்கீகரிக்க பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்கள் அங்கீகரித்திருக்கிறீர்கள். தேவன் உங்களை நடத்துற விதமே வேறையாக இருக்கும். ஹல்லேலூயா.